வணக்கம். Big topic with Karthick MaayaKumar. இந்த கல்கட்டாவில் நடந்த ஒரு கொடூர சம்பவம், இதுக்காக நாடு முழுக்கவும் போராட்டம் நடந்துகிட்டு இருக்க விஷயத்த நாம ஃபுல்லாக தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரி, இதன் ஒரு பகுதியாக தான் ஆந்திராவில் போராட்டம் நடக்குது போல இருக்குன்னு நினச்சி ஒரு விஷயத்தை அப்படி அப்ரோச் பண்ணும்போது தான் தெரியுது, அது அதுக்கான போராட்டம் இல்லை. கல்கத்தா வேர்டு மறைவதற்கு முன்னாடியே இன்னொரு கொடுமை ஆந்திராவில் நடக்கிற மாதிரி ஒரு பிம்பம் ஏற்பட்டிருக்கு. அப்பே ஏற்பட்ட விஷயத்தை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இவ்வளோ க்ரௌடு சூழ்ந்திருக்குல்ல, இவங்களாம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்டலில் தங்கி படிச்சுட்டு இருக்கவங்க. ஆந்திராவில் இருக்கிற எஸ்ஆர் குதலவல்லேரு இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குல்ல, இதில் படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸு இந்த ஹாஸ்டல்ஸில் தங்கியிருக்காங்க. இது ஆக்சுவலாக ஆந்திராவோட கிருஷ்ணா மாவட்டம் இருக்குல்ல, அங்கே இருக்க காலேஜுங்க. இந்த இன்ஜினியரிங் காலேஜோட ஹாஸ்டல் கேம்பஸ் சார்ந்த மாணவிகள்லாம் போராட ஆரம்பித்தாங்க. We want ஜஸ்டிஸ்ன்ற முழக்கங்களை தொடர்ந்து முன் வச்சுட்டே இருந்தாங்க. சரி, கல்கட்டா இஷ்யூ இங்கே பெருசாகிடுச்சுன்னு நினச்சி பார்த்தோம். ஆனால் அதுக்கப்புறம் வெளியே வந்த தகவல்கள் தான் அதிர்ச்சியோட உச்சமே. இந்த கிருஷ்ணா டிஸ்ட்ரிக்டோட எஸ்பி கங்காதர் அந்த ஸ்பாட்டுக்கே கிளம்பி வராருங்க. எஸ்பிஏ அந்த சைட்டுக்கு வராரு. வந்தவர் மாணவிகள்கிட்ட கேட்குறாரு, என்னம்மா என்ன ஆச்சு, ஏதோ ப்ராப்ளம்னு சொல்கிறாங்க, எல்லாம் திடீர்னு போராடுறீங்கன்னு அவர் ஒரு பக்கம் கேட்க, அதுக்கப்புறம் தான் மாணவிகள் சொல்கிறாங்க, சார் நாங்கள் வீட்டில் கிடையாது, ஹாஸ்டலில் இருந்து தான் தங்கி படிச்சுக்கிட்டு இருக்கோம். எங்கள் ஹாஸ்டலோட வாஷ்ரூம் இருக்குல்ல, அதான் கழிவறை, அங்கெல்லாம் hidden camera பொருத்தி வச்சுருக்காங்க. இந்த விஷயம் எங்களுக்கு சமீபத்தில் தான் தெரிய வந்துச்சு. இந்த கழிவறைக்குள்ளே அந்த கேமரா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது மூலமாக நாங்கள் குளிக்கிற காட்சி முதற்கொண்டு யாரோ எங்கேயோ இருந்து எடுக்கிறாங்க, எடுத்துட்டு அதெல்லாம் ஆன்லைனில் விற்பனை பண்ணுறாங்க. ஹாஸ்டல் முழுக்கவும் இந்த கேமராவோட தாக்கம் இருக்கலான்ற சந்தேகம் எங்களுக்கு இருக்குன்னு ஒரு சில மாணவிகள் முதல்ல சொன்னாங்க. அதுக்கப்புறம் இதையே தான் ஆமோதிச்சு எல்லா மாணவிகளும் கத்தி சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஹாஸ்டல் முழுக்க ஹிடன் கேமரா சப்ளைஸ் பண்ணியிருக்காங்க சார், இதை பார்த்து ஒழுங்கா என்னன்னு விசாரிங்கன்னு இவர்கிட்ட சொல்ல போயிட்டு, அதுக்கப்புறம் எஸ்பி தலைமையில் ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி அந்த ஒட்டுமொத்த ஹாஸ்டல் கேம்பஸ் முழுக்கவும் ரெய்டை கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த கண்டக்ட் பண்ணப்பட்ட சோதனையில் இந்த ஸ்டாஃபுங்கிட்டையும் ஃபுல்லாக விசாரணை ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சு. ஸோ ரெண்டும் பேரலாக நடந்துகிட்டு இருக்கு. இந்த சோதனை அவங்க கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கும் போதே வெளியே மாணவிகள்லாம் கூச்சல் குழப்பம், எவன் இந்த வேலையை பார்த்தான்னு தெரியல, அவன் மட்டும் கையில் கிடச்ச அது இதுன்னு அவங்க ஒரு பக்கம் பயங்கரமாக கத்தி ஒரு மாதிரி பண்ண ஆரம்பித்தாங்க. ஏன்னா யோசிச்சு பாருங்க, கழிவறைக்குள்ள ஹிடன் கேமராஸ், அதை எத்தனை பேர் எங்கெங்கே எப்படி பார்த்துருப்பானுங்க. இதை ஆன்லைனில் சேல் பண்ணுறத வேற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாங்க, அது எப்படி நடந்திருக்கும் நினச்சி பார்க்க முடியல. அவங்க மனநிலை யோசிச்சு பாருங்க. உள்ள ஃபுல்லாக சோதனையை மேற்கொண்ட பிற்பாடு போலீஸ் அஃபிஷியல்ஸ் வெளியே வராங்க. வந்துட்டு ஏம்மா நீங்கள் பயப்படாதீங்கம்மா, கேமராலாம் எதுவும் கிடையாது அப்படின்னு இருக்காங்க. மாணவிகளுக்கு சம கோவம் மக்களே. நாங்கள் அடித்து சொல்கிறோம் கேமராஸை பொருத்தி இருக்காங்க உள்ள, ஆனால் நீங்கள் என்னங்க ஃபுல்லாக சர்ச் பண்ணிட்டு இல்லைன்றீங்க, கழிவறை வரைக்கும் கண்டிப்பாக கேமரா இருக்குது, நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கன்னு திரும்ப அசைன் பண்ணுறாங்க. போலீஸார் திரும்ப ஒரு ரவுண்டு ஃபுல்லாக அந்த சர்ச்சை முடிச்சுட்டு அங்கேயும் பார்த்துட்டு இல்லைம்மா தடையுமே இல்லை அப்படின்ட்டாங்க. அதாவது கேமரா அங்கே இல்லைனா கூட அது பொருத்தப்பட்டதுக்கான தடயம் எதனா ஒன்று இருக்குல்ல, ஒரு ஹோல்ஸ் போட்டதோ இல்லைனா ஒயரிங் பண்ணதோ ஏதாவது ஒன்று, இது போல் ஒரு தடயமும் இல்லைன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. உடனே அந்த கேர்ள்ஸ் திரும்ப கேட்டிருக்காங்க, சார் டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துருச்சு, ஒயரை வச்சு தான் அதெல்லாம் பண்ண அவசியம் கிடையாது, கண்டிப்பாக ஏதோ பசங்க வேலையை பார்த்துருக்காங்கன்னு அவங்க திரும்ப திரும்ப சொல்ல ஒரு கட்டத்தில் வாய்க்கா தகராறு மாதிரி அந்த இடத்துல போச்சுங்க. ஆனால் கூட்டத்தை பார்க்கணுமே, ஹெவியான க்ரௌடு ஃபுல்லாக உள்ள. இதுக்கு மத்தியில் ஒரு தகவல் வெளியே கசிஞ்சது. அந்த தகவல் கூடவே ஒரு வீடியோ வேறு பயங்கரமாக இப்போ பேசப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் அந்த வீடியோவோட உண்மைத்தன்மை இன்னும் தெரிய வரலன்றதுனால நான் இந்த ஷோவில் அந்த வீடியோவை ஓப்பன் பண்ணலாங்க. கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் அந்த வீடியோ நான் கொண்டு வரேன். ஓகே, விஜய்ன்ற ஒரு பர்சன், இவரும் அதே காலேஜில் படிச்சுட்டு இருக்க ஒரு ஸ்டூடெண்ட் தான், இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டு. இந்த பாய்ஸ் ஹாஸ்டல் இருக்குங்க அந்த இடத்துல, Girls Hostel இருக்குல்ல, அதே மாதிரி அங்கே பாய்ஸ் ஹாஸ்டல், இதில் தங்கி படிச்சுட்டு இருக்க பையன். இந்த பையனோட லேப்டாப்பையும் ஃபோனையும் அதிகாரிகள் சீஸ் பண்ணதா இப்போ ஒரு தகவல். இந்த பையன் பேரை யார் சொன்னா, எப்படி இந்த பையன் இதுக்குள்ளே வந்தான், இது வரைக்கும் அது சார்ந்த தகவல் எதுவும் கிளியர் கட்டாக வெளியாகல. ஆனால் இந்த விஜய்ன்ற பர்சன் மட்டும் இப்போ விசாரணை வழக்கத்தில் கொண்டு வரப்பட்டதா தகவல். இன்னொரு விஷயமும் சொல்லப்பட்டுட்டு இருக்கு, கிட்டத்தட்ட 300 வீடியோஸாங்க இது போல் ஹிடன் கேமராஸை பயன்படுத்தி இந்த மாணவிகளோட குளிக்கிற காட்சிகள், இன்னும் ஒரு சில காட்சிகள், இதெல்லாம் சேர்த்து 300 வீடியோஸ் கிட்ட சேல் பண்ணியிருக்காங்க. அந்த ஹாஸ்டலில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியிலேயே இந்த சேல் நடந்திருக்கு. இந்த வீடியோஸை விற்று சில பேர் காசு பார்த்துருக்கான்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு. சாதாரண குற்றச்சாட்டு இல்லைங்க, ரொம்ப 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 பெரிய குற்றச்சாட்டு. சம்மந்தப்பட்டவங்க எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ்ன்றதுனால என்னவோ விஷயம் இன்னும் பெருசாக மாறாமல் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னும் கொஞ்ச நாளில் இந்த விஷயம் பூதாகரமாக மாறும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது மட்டும் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஆபாச படங்களையே பார்த்து போர் அடித்த பசங்க, நாம் எதுக்கு எங்கேயோ நடந்த ஒரு ஆபாச படத்தை பார்க்கணும்? நம்ம பக்கத்து ஹாஸ்டலுக்குள்ளே என்னென்ன நடக்குது, இதை நம்ம ஆபாசமாக நினச்சி பார்த்தா என்ன? அப்படி ஒரு பக்ர புத்தியில் இதை செஞ்சுருக்காங்கன்னு தான் பொருள்படும். படிக்க வேண்டிய பசங்க இது போல் வேலையை பார்த்துட்டு இருக்கிறதா தான் இப்போ மிகப்பெரிய குற்றச்சாட்டு. இன்னொரு ஒரு பொண்ணு மேலே சந்தேகம் வந்திருக்குங்க. அங்கே இருக்க ஹாஸ்டலில் இருக்கிற சக கேர்ள்ஸுங்களுக்கும் இன்னும் இந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்கள அவங்க தரப்புலேயே மத்தியில். அந்த பொண்ணு யாருன்னா இதே காலேஜில் பிடெக் படிச்சுட்டு இருக்கவங்க, ஒரு சீனியர் ஃபீமேல் ஸ்டூடெண்ட்டு. முதல்ல மேலே பற்றி சொன்னேன், இப்போ ஃபீமேல். இந்த ஃபைனல் இயர் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டான இவங்க தான் இந்த ஹாஸ்டலுக்குள்ளே, கேர்ள்ஸ் ஹாஸ்டலுக்குள்ளே இந்த ஹிடன் கேமராஸை பொருத்துறதுக்கு உதவி பண்ணியிருப்பாங்கன்னு அவங்க மேலே ஒரு பெரிய சந்தேகம். இது எவ்வளோ பெரிய கொடுமை மக்களே! இது கன்ஃபார்ம் பண்ணப்படுது அப்படின்னா அந்த பொண்ணை பற்றின தகவல் இன்னும் வெளியிடப்படலை. ஆனால் அந்த பொண்ணை ஹாஸ்டலுக்குள்ளே இருக்க எல்லா கேர்ள்ஸுமே ரவுண்டு கட்டி திட்டுறா மாதிரி ஒரு ஃபுட்டேஜ் மட்டும் இப்போ வெளியே பெருசாக சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. அது சார்ந்த உண்மைத்தன்மையை போலீஸார் இன்னும் அறிவிக்கலை. அது தெரிஞ்ச பிற்பாடு அந்த வீடியோவை ஷோ பண்ணுறேன்.
இந்த விஜய் இருக்காப்புல, இந்த நபர் கூட சேர்ந்து தான் இந்த மாணவி இந்த வேலையை பார்த்துருக்கலாம். ஒன்று பணத்துக்காக இந்த வேலையை பார்த்துருக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த நபர் அந்த பொண்ணுகிட்ட இன்சிஸ்ட் பண்ணியிருக்கலாம் ஏதாவது ஒரு விஷயம் சார்ந்து, அதுக்காக அந்த பொண்ணு இந்த வேலையை பார்த்துருக்கலாம்னு. மூணாவது அசம்ஷனா அந்த பொண்ணு இந்த நபரோட கேர்ள் ஃப்ரெண்டாக இருந்து அதுக்கப்புறம் பிரிஞ்சதாகவும் அவங்கள பழிவாங்க போன இந்த நபர் விஜய் தான் அந்த hidden camera பிளேஸ் பண்ணி அதுக்கப்புறம் இவங்க மட்டும் இல்லாமல் ஹாஸ்டல் கேர்ள்ஸ் எல்லா சார்ந்த காட்சிகளையும் பதிவு செஞ்சு அதை வித்ததா நிறைய அசம்ஷன்ஸ் இப்போ நிலவிக்கிட்டு இருக்கு. ஸோ ஒரு பக்கம் விஜய்ன்ற அந்த பையன், இன்னொரு பக்கம் அந்த பிடெக் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருந்த பொண்ணு, இவங்க ரெண்டு பேரையும் ஆஃபீஸர்ஸ் கஸ்டடியில் எடுத்திருக்கிறதா ஒரு தகவலுங்க. எப்படி சோதனையில் பெருசாக எதுவுமே கேமரா மாட்டலன்னாங்க, ஆனால் சந்தேகம் இது வரைக்கும் திரும்பி இருக்கு. ரெண்டு பேர்கிட்ட விசாரிச்சிருக்காங்கன்னா உள்ளுக்குள்ளே ஏதோ ஒன்று நடந்திருக்கு. ஆனால் அது என்னன்றதான் இப்போ வரைக்கும் கிளியர் கட்டாக வெளியே வரல. இந்த விஷயம் எவ்வளோ பெருசாக மாறி இருக்குன்னா, முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு இருக்கார்ல, அவர் வரைக்குமே கொந்தளிச்சிருக்காருங்க. அவர் இப்போ என்ன சொல்கிறாப்புல, எல்லா உண்மைகளையும் கண்டுபிடிங்க, அங்கே ஏதோ ஒன்று நடந்திருக்குன்னு மட்டும் தெரியுது, அதை போலீஸார் உடனடியாக கண்டுபிடிங்க. என்கிட்ட யாராவது பேசணும்னு நினச்சிங்கன்னா, இந்த ஹாஸ்டலில் இருக்க மாணவிகள் இருக்காங்களே, நீங்கள் எங்ககிட்ட பேசணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக பேசுங்கம்மா, உங்ககிட்ட எவிடன்ஸ் எதனா இருக்குன்னா தாராளமாக அது என்கிட்டே டைரெக்டாக சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காருங்க சந்திரபாபு அவர்கள். இன்னொரு பக்கம் இவரோட மகனும் கல்வித்துறை அமைச்சரான நரலோகேஷ் இருக்கார்ல, அவர் இப்போ என்ன சொல்லியிருக்காப்புல, இதில் குற்றம் பண்ணவன் யாராக இருந்தாலும் சரி, ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் சரி, சும்மாவே விடக்கூடாது. ஏன்னா குழந்தைங்க வந்து தங்கி படிச்சுட்டு போகிறாங்க, அந்த இடத்துல இது போல் ஹிடன் கேமராஸை ப்ளேஸ் பண்ணி ஆபாசமாக வீடியோஸ் நீங்கள் எடுத்து விற்கிறீங்கன்னா என்ன ஜென்மன்ற மாதிரி தான் நர லோகேஷ் அவர்கள் பயங்கரமாக அதிருப்தியை பதிவு பண்ணியிருக்காரு. இதெல்லாம் கடந்து மாணவிகள் கிட்ட கேட்டால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயம் சொல்கிறாங்க. அந்த போராட்டத்தில் அவ்வளோ மாணவிகள் இருந்தாங்க, ஒவ்வொருத்தரும் அழுதபடிலாம் பேசினாங்க. எப்படி நாங்கள் இங்கே தொடர்ந்து படிக்க முடியும், எங்களோட மன நிம்மதியை மொத்தமாக குழஞ்சிற மாதிரி ஆயிடுச்சாங்க, அது இதுன்னு என்னென்னமோ சொல்கிறாங்க. இங்கே ஹிடன் கேமராஸை பற்றி பல முறை கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களாம் இந்த மாணவிகள்லாம். யாருக்கிட்ட? அந்த மேனேஜ்மெண்ட்டு கிட்ட. ஆனால் மேனேஜ்மெண்ட் ஆரம்பத்தில் கண்டுக்கவே இல்லையாங்க. அதுக்கப்புறம் அந்த ஒரு கம்ப்ளைண்ட் ரெண்டாக மாறுறது, பத்தாக மாறுறது, இப்படி மாணவிகள் எல்லாம் சேர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணவே தான் சரி நாங்கள் ஆக்ஷன் எடுக்கிறோமா, ஆனால் விசாரிக்கிறதுக்கு ஒரு மாதம் டைம் வேணும் அப்படின்னு இருக்காங்களாம். அதுக்குள்ளே யார் பார்த்த வேலைன்னு தெரியல, ஹிடன் கேமரான்ற ஃபேக் நியூஸ் பரப்பப்பட்டிருக்குன்னு அந்த செய்தி கூடவே பரவி இருக்கு. உடனே இந்த மேனேஜ்மெண்ட் களத்தில் இறங்கி ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, ஓ ஃபேக் நியூஸை வச்சுக்கிட்டு தான் கம்ப்ளைண்ட்லாம் பண்ணுறீங்களா, யார் யாரெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணா, ஏமா நீ உங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணு பேசணும் அப்படின்ட்டு அந்த மாணவிகளே த்ரெட் பண்ணியிருக்காங்களாம். இந்த விஷயத்தெல்லாம் போராட்டத்தில் இந்த மாணவிகள் சொல்கிறாங்க. அதில் ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க, இந்த வைரஸம் இருக்குல்ல, இதுலேருந்து பெண்களுக்கு எப்போ தான் விடுதலை கிடைக்குமோன்னு கண்ணீர் மல்க பேசியிருந்தாங்க. அந்த Andhra Engineering College இல் என்னென்ன நடந்துச்சு சொல்லிட்டேன். அடுத்தடுத்த அப்டேட்ஸும் தொடர்ந்து பார்க்க தான் போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வைரஸம்ன்ற ஒரு வார்த்தையை அந்த மாணவிகள் பயன்படுத்தினாங்களே, அது சார்ந்த தெளிவை இப்போ கொடுத்துட்றேன். ஏன்னா இது விழிப்புணர்வுக்கான நேரம். ஏன்னா நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறது, ஏன்ப்பா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்தியாவில் இந்த hidden camera சார்ந்த பஞ்சாயத்தை திரும்ப கேட்குறோமே அப்படின்னு நினைப்பீங்க. ரொம்ப வருஷம்லாம் கிடையாது, அடிக்கடி நடந்துக்கிட்டு இருக்கு. போன வருஷமாக விதிவிலக்கு கிடையாது, அதுக்கு முந்தின வருஷமாக விதிவிலக்கு கிடையாது. அவ்வளோ ஏங்க பதிவாகிறது மட்டுமே நிறைய வழக்குகள், பதிவாகாமல் எத்தனை இருக்கும்.
இந்த வாயரிசம் அப்படின்றது ஒரு ஃப்ரெஞ்சு வேர்ட்லேருந்து வந்தது. ஃப்ரெஞ்சில் வாயர் அப்படின்னா டு சி அப்படின்னு அர்த்தம், பார்க்கறது. பிறரோட அந்தரங்கம் இருக்குல்ல, இதை பார்க்கிற பழக்கம் இருக்கு பாருங்க, இதை கொண்ட எல்லாரும் சேர்ந்து தான் வாயரிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதா? இதைத்தான் அந்த மாணவி அங்கே பயன்படுத்தியிருந்தாங்க. நாங்கள் குளிக்கிறத இன்னொருத்த அந்தரங்க ஆபாசம் நினச்சி பார்க்குறானா, இது என்ன சார் மென்டாலிட்டி அப்படின்னு அந்த பொண்ணு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கான காரணம் இதுதான். இந்த உடலுறவாக இருக்கட்டும், துணி மாத்திர விஷயமா இருக்கட்டும், கழிவறையில் பெருசாக என்ன பண்ண போகிறாங்க அதுவாக இருக்கட்டும், இதெல்லாம் சேர்த்து எங்கேயோ இருந்த ஒரு மூலையில் ஒருத்தன் பார்த்து அதை ரசிப்பான், அதுக்கு அடிக்ட் ஆவான். இதெல்லாம் வைரஸும் கீழே வர்றது தான். இந்த வாஷ்ரூமு, அப்புறம் துணி கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரையல் ரூமு, இதுமாரி நிறைய இடங்கள்ல இந்த ஹிடன் கேமராஸை வச்சு இதுலேயே ஃபுல்லாக அடிக்ட் ஆன பல பேரும் இப்போ வரைக்கும் இருக்க தான் செய்கிறானுங்க. இதில் இருக்க ஒரு ஒரு இன்சிடென்ட்ஸை பற்றியே சொல்கிறேன்னே. 2015 வருஷம் நம்ம கோவா இருக்குல்ல, அங்கே ஸ்மிருதி இரானி அவர்கள் புகார் பதிவு பண்ணாங்க. அமைச்சராக இருந்தவங்க, ஓகேவா, அவங்க பதிவு பண்ணாங்க புகாரை. இந்த ட்ரையல் ரூம் ஒன்றுங்க அங்கே இருக்க ஒரு துணி கடையில், அதுக்குள்ளே hidden camera வச்சு துணி மாத்துறாங்களே பெண்கள், இதெல்லாம் யாரோ ஃபுல்லாக படம் எடுத்து பார்த்து ரசிச்சுட்டு இருக்காங்கன்னு ஒரு பெருங்குற்றச்சாட்டு. ரெண்டு செக்ஷன் உள்ளே வந்துச்சு இந்த கேஸில். ஒன்று section 509, outraging the modesty of a woman. ரெண்டாவது செக்ஷன் 354C, அதாவது வாயரிசம். இவ்வளோ தூரம் சொன்ன பாருங்க அந்த செக்ஷன். 2015 விடுங்க, 2014 இந்த வாயரிசத்துக்கு பேர் போன வருஷம்னு சொல்லலாம். எத்தனை இன்சிடென்ட்ஸ் மக்களே, அதில் சில குறிப்பிட்ட இன்சிடென்ட்ஸ் பற்றி மட்டும் சொல்கிறேன். பெங்களூரில் ஒரு பெரிய காஃபி அவுட்லெட்டுங்க. அங்கிருந்த வாஷ்ரூமில் யாரோ ஒருத்தன் ஸ்மார்ட் ஃபோனில் ஃபுல்லாக வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருந்திருக்கான். பெண்கள் வந்துட்டு போவாங்களே, அதை ஃபுல்லாக வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கான். இந்த விஷயத்தை ஒரு பொண்ணு கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த காஃபி அவுட்லெட்டுக்கு வந்தவங்க கண்டுபிடிச்சவங்க இல்லை உள்ள ஏதோ தப்பாக நடக்குது, யாராவது போல வேலையை பார்க்குறான்னு சொல்லவே போலீஸ் வந்து விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது, அந்த காஃபி அவுட்லெட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஒருத்தன் தான் இந்த ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்கான். அவனுக்கு எதிராக லீகல் ஆக்ஷன் எடுக்கப்படுது, இன்னொரு பக்கம் அவனை வேலையை விட்டு தூக்குனாங்க. இதே 2024 உத்தரப்பிரதேசத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ரூஃப்லெஸ் ரூமுங்க, மேலே மேற்கூரை கிடையாது, வசதி இல்லை என்னவோ, மேற்கூரை இல்லாமல் தான் அவங்க உடை மாட்டணும், அப்பேற்பட்ட ஒரு வீடு. அந்த வீட்டுக்கு அருகில் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் பூசாரி. இந்த நபர் என்ன பண்ணியிருக்காரு, சிசிடிவி கேமரா செட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த சிசிடிவி கேமரா கவர் பண்ணுற போர்ஷன் இருக்குல்ல, அதை அந்த ரூஃப்லெஸ் ரூம் இருக்கு பாருங்க, அதை நோக்கி பின் பண்ணிட்டான். பின் பண்ணிட்டு அங்கே வர்ற ஃபீடு எல்லாமே இவன் செல்ஃபோனில் வர்ற மாதிரி மாற்றி வச்சிருக்கான். ஸோ அங்கே என்னெல்லாம் அந்த ரூஃப்லெஸ் ரூமில் உடை மாற்றுறதோ மற்ற விஷயங்கள் எது நடந்தாலும் இவன் இங்கே உட்காந்து ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்திருக்கான். இது அதுக்கப்புறம் லீகல் கம்ப்ளைண்ட்டாக ஃபைல் ஆச்சு. அவருக்கு எதிராக ஆக்ஷன் வேறு எடுத்தாங்க. ஸ்மார்ட் ஃபோனை வச்சும் சிசிடிவி கேமரா வச்சு இந்த வேலையில். சண்டிகர் பக்கம் போனீங்கன்னா ஹோட்டல் தாஜ், அந்த ஹோட்டலில் ஒரு ஃபீமேல் ஹோட்டல் கெஸ்ட் ஒருத்தவங்க வந்திருக்காங்க. இவங்களோட ரூமுக்கு மாஸ்டர் கீயை பயன்படுத்தி ஒருத்தன் உள்ளே பூந்திருக்கான். மாஸ்டர் கீ கையில் இருக்குன்னா வேறு யாராக இருக்க முடியும்? அந்த ஹோட்டலில் வேலை செஞ்சுட்டு இருக்கவன் தான் ஒரு பணியாளர். உள்ளே போனவன் அந்த கெஸ்ட்டு குளிக்கிறத ஃபுல்லாக வீடியோ எடுத்திருக்கான். வீடியோ எடுத்த விஷயம் அந்த அம்மாவுக்கு தெரிய வந்து அவங்க அதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட் கொடுத்து பெரிய லீகல் ஆக்ஷன் அந்த நபருக்கு எதிராக எடுத்திருந்தாங்க.
இதெல்லாம் தாண்டி நீங்கள் வந்தீங்கன்னா 2025 வரைக்கும் இது தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும், நிற்கவே நிற்காது. 2024 இப்போ ரன்னிங்கில் இருக்கா, அடுத்த வருஷம் வரைக்குமும் இது போல் இன்சிடென்ட்ஸ் கண்டினியூ ஆகும், அதுக்கப்புறமும் கண்டினியூ ஆகும். கடந்த 2023லேயும் இது போல் நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. ஆக்சுவலாக இந்த ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா hidden camera சேல்னு சொல்லிட்டு நிறைய விளம்பரங்கள் வரும். அதை எதுக்காக வாங்கணும், ஆனால் எதுக்கு வாங்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், ஆர்ஜிக்கர் நெருப்பே இன்னும் அடங்கலை நம்ம நாட்டில். அதுக்குள்ள பெண்களுக்கு எதிராக இப்போ ஏற்பட்ட ஒரு கொடுமை. இதுக்கப்புறம் ஹாஸ்டல்னாலே பேரண்ட்ஸ் பயப்படுவாங்க போல இருக்கு. ஐயோ என் பொண்ணு ஹாஸ்டலில் தனியாக தங்குறா அப்படின்னா எங்கெங்கே யார் கேமரா ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்களோன்னு அவங்களுக்கு பயம் வரும் போல இருக்கு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், கேமரா அச்சம் மட்டும் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு ஒரு செகண்ட் நகர்றதும் ஒரு மாதிரி சந்தேகத்துக்கு இடமாவே இருக்குங்க. ஏன்னா இப்போ இந்த ஹாஸ்டல் பொண்ணுங்களை இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க, ஹிடன் கேமராஸ் பிளேஸ் பண்ணப்பட்டிருக்குன்னு. இதுக்கப்புறம் எப்படி அவங்க நம்பி அதே இடத்துல இருந்து படிக்க முடியும்? எவ்வளோ மனசில் ஓடும், குளிக்கிறப்பவும் பாத்ரூம் போகிறப்போ எவ்வளோ ஓடிட்டு இருக்கும் மனசில். அதெல்லாம் நரக வேதனை. இந்த அச்சத்தை போகிறதுக்கு மேனேஜ்மெண்ட் என்ன பண்ண போகுதுன்னு தான் தெரில. இதுக்கு முன்னாடி ஒன்றும் பண்ணல அந்த மேனேஜ்மெண்ட், இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இது போல் இன்னொரு பெண்கள், இன்னொரு குடும்பத்தில் இருக்க பெண்கள் தானே அவங்க, அவங்கள இந்த வைரஸம் சார்ந்து நிறைய பேர் பார்த்து ரசிக்கிறானுங்களே. நாளைக்கு அவங்க குடும்பத்தில் இருக்க ஒரு பொண்ணோட காட்சியை இன்னொருத்த பார்த்து ரசிக்கும் போது அதை இவன் பார்க்கும் போது தான் அந்த வழி அவனுக்கு புரியும். அது வரைக்கும் நல்லா என்ஜாய் தான் பண்ணிட்டு இருப்பான். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், படிக்கிற வயசில் படுக்க நினைக்கிறது உச்சக்கட்ட முட்டாள்தனங்க. முடிச்சு காலேஜெலாம் முடிச்சுட்டு வெளியே வந்துட்டா அதுக்கப்புறம் தான் வாழ்க்கை அந்த வயசு பார்க்க போகுது. அதுக்கு முன்னாடியே ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியிலே இது போலாம் வக்கரமான எண்ணம் முளைக்குதுன்னா என்னத்தை சொல்கிறது? பசங்களாக பார்த்து திருந்தினாதான் உண்டு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.